ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது போதில் உங்கள் வீட்டுங்களில் எல்லாருமே செய்யுங்க. இது யூஸ்ஃபுல்லான வீடியோ. நான் வந்து எங்கள் பேரன் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் தேவையில்லாததெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அவன் கை வச்சு திருப்பியும் எடுத்து சாப்பிட்றான். அதுலேருந்து ஐஸ் எல்லாம். அதனால் நம்ம வந்து இப்படி வைக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் குழந்த எடுத்து சாப்பிட்டாலும் எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டு நான் வந்து போய் பார்த்தா ரொம்ப ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீனாக இல்லாமல் இருந்தது. சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக பண்ணி எடுத்து கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி நேற்று டைம் கிடச்சதுன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அழகாக வச்சு ஃப்ரிட்ஜு ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது போல் நல்லா க்ளீனாக நீங்களும் வச்சுக்கோங்க உங்கள் வீட்டுகளில். ஒரு ஒரு பெண்களும் இது மாதிரி நல்லா அழகாக க்ளீன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ க்ளீனாக பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு தேவையானதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் வீடியோ ஃபஸ்ட்டே எடுத்தேன், அது கட் ஆகிடுச்சி. இப்போ இருக்கிற வரைக்கும் போட்டு உங்கள்கிட்ட காட்டலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டு உங்கள்கிட்ட காட்டிட்டேன். அதுக்கடுத்து எல்லாமே சுத்தமாக தேவையானதெல்லாம் எடுத்து அழகாக எடுத்து அடுக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போது என் பேரன் வந்து எது தொட்டானாலும் க்ளீனாக இருக்கும். அவன் திடீர்னு ஏதாவது எடுத்து சாப்பிட்டானாலும் ஹைஜீனிக்காக சூப்பராக இருக்கும். உடம்பு எந்த பிரச்சனையும் இருக்காது. இவன் ஃப்ரீசரில் இருக்கிற ஐஸெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்றானா, அது வந்து அந்த கலீஜாக இருக்குது. அதனால் எடுத்து நானே க்ளீனாக பண்ணி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நல்லா செஞ்சுருக்கேனான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ஒவ்வொரு பெண்களும் செய்யுங்க. வீட்டில் நல்லா இது மாதிரி அழகாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வீடும் சரி, எந்த இடம் போனாலும் சுத்தமாக வச்சுக்கினா தான் நல்லாயிருக்கும். மொத்தமே எடுத்துன்னு வந்து அழகாக எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். இந்த ஹார்லிக்ஸு இதெல்லாம் கூட நம்ம இதில் வச்சிட்டோம்னா இப்போ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வேஸ்ட் ஆகாமல் நல்லாயிருக்கும். வெளியில் வச்சாக்கா அது கொஞ்சம் கெடுற மாதிரி இருக்கும். அதில் வச்சுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் அழகாக. நீங்களும் இது போல் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.